மிகப்பெரிய காமெடி ஆக்டரை தமிழ் சினிமா இழந்திருக்கு. என்ன நடந்தது அப்படின்னா, ரோபோ சங்கர் வந்து இறந்துட்டாரு. நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் வயசு 46, உடல்நலக்குறைவால் காலமானார். சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உயிர் காக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்ட போதும் பலனின்றி உயிரிழப்பு. இவரோட இழப்பு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு மறக்க முடியாததா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இவர் கடைசியாக ஒரு வீடியோவில் ஒன்று பேசியிருப்பாரு. என்ன அப்படின்னா,
நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக வேணாலும் இருங்க, 6 பேக்கு 8 பேக்கு எத்தனை பேக் கூட வச்சுக்கோங்க, ஆனால் சரியான உணவு பழக்க வழக்கமும் கரெக்டான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய உடம்பை பேணி பாதுகாக்க முடியும். இப்போ என்னையே எடுத்துக்கங்களேன், நான் வந்து ஒரு காலத்தில் ஒரு பெரிய பாடி பில்டராக இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சேரக்கூடாத சேர்க்கை, இந்த சோசியல் ட்ரிங்கர்னு நம்ம ஒன்று பழகிடுறோம். அது பழகி என்ன பண்ணுறோம், அந்த ட்ரிங்கில் அடிக்ட் ஆயிடுறோம். அப்படி அடிக்ட் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும், கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அது இல்லாமல் நம்மளால் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி அடிக்ட் ஆனதுக்கப்புறம் நம்மளுடைய உடம்புல உள்ள ஆர்கன்ஸு நமக்கு தெரியாமல் செயலிழந்து போனதுக்கப்புறம் தான் அதை நினச்சி நம்ம ஃபீல் பண்ண போகிறோம்.
இவர் சொன்னது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கேன். சரக்கு, பீடி, கஞ்சா, புயலை இதெல்லாம் எடுக்காம இருந்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு உயிர் வாழலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் உங்க விருப்பம், உங்க வாழ்க்கை உங்க கையில, நீங்க எப்படி வாழ போறேன் அப்படிங்கிறத டிசைட் பண்ண போறதே நீங்க தான். அதனால இந்த போதைப் பொருட்கள்லாம் உங்க வாழ்க்கையில அவாய்ட் பண்ணிக்கோங்க மக்களே.